Welcome to Priyamana samayal Araiyil Priya. இன்னைக்கு வந்து நம்ம குக்கிங் வீடியோ பார்க்க போகிறதில்ல, இன்னைக்கு ஒரு க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எல்லார் வீட்லேயுமே எண்ணெய் சட்டின்னு சொல்கிற இந்த எண்ணெய் kadai பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிசுக்கு பிடிச்சி போய் தான் இருக்கும். அதுக்காக நம்ம தூக்கி போட முடியாது. நம்ம ஒரு மாதத்துக்கோ ரெண்டு மாதத்துக்கோ ஒரு தடவை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். எவ்வளோ அழகாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சுத்தம் பண்ணலான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த எண்ணெய் சட்டியை க்ளீன் பண்ணுறதுக்கு இதை விட ஒரு பெரிய எண்ணெய் சட்டியை எடுத்து நம்ம அதில் வந்து அரிசி கலஞ்ச தண்ணியை எடுத்து ஊற்றிருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சின்ன எண்ணெய் சட்டியை இதில் போட்டு கொதிக்க வைக்க போகிறோம். ஸோ இதை விட அது கொஞ்சம் பெருசாக வேணும். அப்புறம் அந்த தண்ணிக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி சேர்த்துருக்கேன். அந்த அரிசி கலஞ்ச தண்ணியை விட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்தது உப்பு, லெமனோட தோல், கொஞ்சம் லெமனு, இது எல்லாமே இப்போ நம்ம சேர்த்துருக்கோம். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக குக்கிங் சோடா சேர்த்துருக்கோம். இது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். அடுத்தது வாஷிங் பவுட்ரு, இது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்கள் கடாயோட அளவை பொறுத்து சேர்த்துக்கோங்க, பிசுக்கை பொறுத்து கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். அடுத்தது வினிகர் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. வினிகர் சேர்த்ததுக்கு பிறகு லைட்டாக பொங்கும், அதனால் ஒரு முக்கால் பங்கு அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு பிறகு நம்ம வந்து சின்ன எண்ணெய் கடாயை இதில் போட்டு இப்போ எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி இது மாதிரி கொடுக்க போகிறோம். எதுக்காக இந்த மாதிரி செய்கிறோன்னா எண்ணெய் கடாயில் சுற்றி இருக்கிற எல்லா பிசுக்குமே அந்த தண்ணியில் விட்டு போயிடும். அதுக்கு பிறகு நீங்கள் தேய்க்கும் போது ரொம்ப சுலபமாகவே நீங்கள் தேய்ச்சிடலாம். கத்தியை போட்டு ரொம்ப வேகமாக சுரண்டணும் அந்த மாதிரிலாம் கை வலிக்க தேய்க்கணுங்கிற அவசியம் இருக்காது. ஃபஸ்ட்டு இந்த பிசுக்கு எல்லாத்தையுமே நம்ம லூஸ் கொடுக்க வச்சிட்டோம்னா அதுக்கு பிறகு நம்ம தேய்க்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம செய்கிறோம். இந்த காது பகுதி இருக்கு இல்லையா, அந்த எண்ணெய் கடாயில், அது அடுத்தது அடியில் உள்ளே கொஞ்சம் அந்த அடியில் இருக்கிற தண்ணியை எடுத்து உள்ளேயும் எண்ணெய் கடாயில் சேர்த்துருங்க. இந்த மாதிரி திருப்பி திருப்பி செய்யும்போது அதை சுற்றி இருக்கிற எண்ணெய் பிசுக்கு எல்லாமே முழுமையாக நீங்கிடும். இப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அந்த எண்ணெய் சட்டியை அடியில் இருக்கிற தண்ணியில் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சிடலாம். இது மாதிரி நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. அப்போ தான் நல்லா வந்து அந்த எண்ணெய் பிசுக்கு போகும். இப்போ நம்ம இந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம். இது வந்து அப்படியே ஒரு மணி நேரம் இந்த தண்ணியிலேயே கிடக்கட்டும். அதுக்கு பிறகு இப்போ நம்ம எடுத்திருக்கோம். இதை நம்ம இப்போ எடுத்து பார்க்கும்போது அது உள்ளே இருந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாம் பிடிச்சி போயிருந்தது எல்லாமே இப்போ கையால் தொடும்போது நல்லா லூஸ் விட்டு கையிலேயே நல்லா வளவளன்னு தென்படுது. ஈஸியாக இருக்கும் இப்போ தேய்க்கிறதுக்கு. இப்போ இந்த கடாயை க்ளீன் பண்ணுறதுக்கும் நான் டோமெக்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன். நான் ஏற்கனவே மிக்சி க்ளீனிங்க்கும் காட்டியிருந்தேன், அந்த பழுப்பு நிறத்தை போக்குறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு. நான் நிறைய இடத்துக்கு கிச்சன்லேயே இதுக்கு இதை யூஸ் பண்ணுவேன். பாத்ரூமுக்கு போடுறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் கிச்சனுக்கு நான் ஒரு ரெண்டு பேக்கெட் போல் இதை நான் தனியாக எடுத்து வச்சுருவேன். இது வாஷ் பேஷன் க்ளீனிங்க்கு, அடுத்தது பக்கெட்டில் இருக்கிற கரையை நீக்கிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாத்திரங்களில் பிடிச்சிருக்க அந்த டைட்டான எண்ணெய் பிசுக்கையும் எடுக்கிறதுக்கு இந்த டோமெக்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இதை தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் போல் வச்சுட்டேன். அதுக்கு பிறகு தண்ணி தொட்டு தேய்க்கும் போது அதில் உள்ள பிசுக்கு எல்லாம் எவ்வளோ அழகாக வெளியில் வருதுன்னு பாருங்கள். டோமெக்ஸை நான் எல்லா க்ளீனிங்க்கும் காட்டும் போது நீங்கள் எதுவும் ப்ரமோஷன்னு நினச்சிடாதீங்க, அப்படியெல்லாம் கிடையாது. இது எனக்கு வந்து சபீனா போல் யூஸ் ஆகுது. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது எனக்கு கிச்சனுக்கு. நிறைய இடத்துக்கு யூஸ் பண்ணி இதனால் நான் வந்து நல்ல ஒரு பயனை அடைஞ்சதுனால இதை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன், வேறு எதுவும் கிடையாது. இதை நம்ம இப்போ ஒரு அரை மணி நேரம் கழித்து நல்லா தேய்க்கும் போது சூப்பராக இதில் இருந்த எல்லா அழுக்குமே அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே வெளியில் வந்துடுச்சு. உள்பக்கம் வெளிப்பக்கம் எல்லா பக்கமுமே நம்ம நல்லா தேய்ச்சி எடுத்துடலாம். அடுத்தது இந்த காது பக்கம் பிடிக்கிற பக்கம் மட்டும் நமக்கு உள்ளே வந்து ப்ரெஷ் போகாததுனால கத்தியால் தேய்ச்சிருங்க. இப்போ நான் தண்ணி விட்டு நான் வாஷ் பண்ணும்போது எவ்வளோ கரை வந்து அதுலேருந்து வெளியாகுதுன்னு பாருங்கள். அந்த பிடிச்சிருந்த கருப்பு எல்லாமே வெளியில் அழகாக வெளியில் வந்துடுச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். நீங்கள் வேணால் க்ளீன் பண்ணும்போது கையில் க்ளவுஸ் வேணால் போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து பேக்கிங் சோடா அடுத்தது இந்த டோமெக்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதுனால இருக்கிற சின்ன கெமிக்கல் கூட உங்கள் கைக்கு ஒத்துக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா க்ளவுஸ் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கேரி பேக்கை லைட்டாக ஒரு ரப்பர் பேண்ட் வச்சு கையில் வந்து க்ளவுஸ் போல் நீங்கள் யூஸ் பண்ணி கூட தேய்க்கலாம். அதுவும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் கொஞ்சம் லெவலாக இதை வந்து தேய்க்கிறதுனால என் கையில் படாமலே நான் யூஸ் பண்ணிட்டேன். அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கோம். வாஷிங் பவுட்ரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அந்த மேலே ஒட்டியிருக்க கொஞ்சம் நஞ்ச பிசுக்கும் அந்த கருப்பு கலரும் சுத்தமாக மாறுறதுக்காக நான் இந்த மாதிரி ரெண்டுத்தையும் சேர்த்து தேய்க்கிறேன். தேய்க்கும் போது எவ்வளோ அழகாக அந்த மேலே இருக்கிற எல்லாமே வெளியில் வருதுன்னு நீங்களே பாருங்கள். நம்ம நார்மலாக தேய்ச்சோம்னா இந்த மாதிரியெல்லாம் டக்குன்னு தேய்ச்சி எடுத்துட முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தேய்க்கிற மாதிரி இருக்கும். ஊற வச்சுட்டு அடுத்தது நம்ம இந்த டோமெக்ஸ்லாம் கொஞ்சம் நேரம் தேய்ச்சி வச்சதுனால ரொம்ப ஒவ்வொரு ப்ராசஸ் செய்யும் போதும் ஒரு தடவையும் நம்ம தேய்க்கும் போது ஈஸியாக அதில் உள்ள கலர் எல்லாமே வெளியில் வந்துடுச்சு. கடாயை நான் ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் தேய்க்கல, ரொம்ப ஈஸியாகவே தேய்ச்சி முடிச்சிட்டேன். இதை ஒரு மாதம் ஒரு தடவையாச்சும் க்ளீனிங்க்கு வச்சுக்கலாம், இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கூட க்ளீன் பண்ணி பழசாக இருக்கிற உங்கள் எண்ணெய் கடாயை புதுசு போல் இந்த மாதிரி மாற்றிடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் இனிமேல் தொடர்ந்து வரும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது நம்ம Priyamana samayal Araiyai தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கலாம். லைக்கும் ஷேரும் பண்ணிவிடுங்க.